வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது mithuna rasi நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய மே மாதம் 2ஆம் தேதி வரை ராசிக்கு 11வது பாவகத்தில் இருந்த குரு பகவான் தொழில் ஸ்தானாதிபதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சதால் எந்த மாதிரியான பலன்கள் mithuna rasi நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு mithuna ராசிக்கு 9வது பாவகத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் mithuna rasi நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. புதனாதித்ய யோகம் மாதத்தில் ஒரு முறை, 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. இதில் என்ன சார் ஆச்சரியம் இருக்குது அப்படின்னா, ஆச்சரியம் இருக்குங்க. ஆச்சரியம் மட்டும் இல்லை, அதிசயமும் இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதி புதன் ராசிக்கு 9வது பாவகத்தில் சூரிய பகவானோட சேர்றாரு, கும்பத்தில் சேர்றாருன்னா புதனாதித்ய யோகமாக இருந்து உங்களுடைய ராசியாதிபதி புதனுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் சூரிய பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தில் படும். சிம்ம ராசியை பார்ப்பாங்க. அதே தருணத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சவர் உங்களுடைய ராசிக்கு 9வது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 3வது பாவகத்தில் பார்க்கக்கூடிய தருணத்தில் 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தை பார்க்குறார். அப்போது பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தில் படும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள தீராத சங்கடம் இருக்குது, இந்த தருணத்தில் தீரும். கூட பிறந்தவங்க கிட்ட, அக்கா தங்கையாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முழுமையான சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு தருணம் மாதிரி மறுக்க வராது. எத்தனையோ பேர் கூட பிறந்தவங்க கிட்ட அந்த சங்கடங்கள் இல்லாமல் இருக்கணுன்ற எண்ணத்தில் இருப்போம். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சண்டை நடந்துருச்சு, அந்த சண்டை சமாதானம் ஆகணுன்ற மனநிலையில் ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் இருக்க மாட்டார். அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இது சரியான ஒரு தருணம். சகோதர ஸ்தானம் மட்டும் இல்லைங்க, 3வது பாவகன்றது தகரியஸ்தானம். நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியும், ஆனாலும் மனசு செய்யணும்னு சொல்லும், புத்தி வேணான்னு சொல்லும். எங்கே நட்டமாயிட்டா மறுபடியும் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த அந்த செயல் எல்லாமே விலகிறதுக்கான தருணம் இந்த தருணம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கூட உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்தை பார்ப்பார். உச்சத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்து, ஆனால் ஆறுக்குடையவர் இல்லையா செவ்வாய். செவ்வாய் வந்து mithuna rasi நண்பர்களுக்கு 11வது பாவகத்துக்கு அதிபதினு நம்ம சொன்னாலும் ஆறுக்குடைய கிரகம் அவர் தானே. ஆறுக்குடைய கிரகம் எட்டாவது பாவகத்தில் மறைகிறது நல்லது. அதுபோக ஆறுக்குடைய கிரகம் உச்ச நிலையிலிருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகமான தகரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போது 4 கிரகங்களுடைய பார்வை மட்டும் இல்லைங்க, 5 கிரகங்களுடைய பார்வை படுது அந்த தகரியஸ்தானத்தில். குரு பார்வை, குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் செவ்வாய், செவ்வாவுடைய பார்வை, சூரியன் பார்வை, சனி பார்வை, புதன் பார்வை, 5 கிரகங்களுடைய பார்வை வாங்கக்கூடிய அருமையான தருணமாக நமக்கு தகரியஸ்தானம் வரும். ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை செஞ்சுவிட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க, யோசனை பண்ண மாட்டீங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கள் போகுது. 19ஆம் தேதியிலிருந்து, பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரை. சார் மே மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் சொன்னீங்க அப்படின்னா ஒவ்வொரு தேதி பிரகாரமே உங்களுக்கு சொல்கிறேனுங்க, எந்த நேரத்தில் எந்த மாதிரியான செயல் நடக்கும் அப்படின்ற விவரம் உங்களுக்கு ஒவ்வொரு தேதி வரையும் உங்களுக்கு சொல்கிறேன். சொந்தமாக சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த நேரம் உண்மையிலேயே சொல்கிறேன், அருமையான நேரம், அற்புதமான நேரம். மிதுனராசியில் பிறந்த நண்பர்கள் சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கலனா தான் ஆச்சரியம். நினைக்கிறதுல ஒரு ஆச்சரியம் கிடையாது. சுய தொழில் செய்யணும், நாம் 4 பேருக்கு வேலை கொடுக்கணும், 40 பேருக்கு வேலை கொடுக்கணும், தனித்து நிற்கணும், வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சரி வாழற வாழ்க்கைக்கும் சரி ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பே கிடையாது, ஆச்சரியமும் கிடையாது. அப்போ mithuna rasi நண்பர்களுக்கு வர்ற 19ஆம் தேதியிலிருந்து, அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15 தேதிக்குள்ளார தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் இந்த காலகட்டம். அதன் பிறகு இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரை தீராத திருமண தடைகள் தீரப்போகுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரை மிதுன ராசியில் பிறந்தவங்க 38 வருஷமாயும் திருமணம் நடக்கலையேன்ற ஆதங்கம் இருக்கலாம். 40 வருஷம் ஆயிட்டும் திருமணம் நடக்கலையேன்ற ஆதங்கம் இருக்கலாம். 10 வருஷமாக வரன் பார்க்குறேனுங்க, 15 வருஷமாக வரன் பார்க்குறேனுங்க, எனக்கு கல்யாண பிராப்தம் இருக்குதா இல்லையா, என் ஜாதகம் சம்சாரி ஜாதகமா இல்லை சன்னியாசி ஜாதகமா, இப்படியெல்லாம் சங்கடப்பட்டு இருக்கிற mithuna rasi நண்பர்கள் திருமணம் தடையாக இருக்குதுனாவே சங்கடம் தானே. அப்போது 100% இருக்கக்கூடிய mithuna rasi நண்பர்கள், அதில் ஒரு 20% நண்பர்களுக்கு திருமண தடைகள் இருக்குதுன்னா அந்த திருமண தடைகளை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான அருமையான நேரம் மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 13 வரை. சார், இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கிடுமா சார்? நிச்சயமாக நீங்கும். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு. குரு பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாவது பாவகத்தை பார்க்குறாருன்னு மட்டும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தையும் பார்க்குறார். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு, திருமண காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த அமைப்புகள் நமக்கு சிறப்பாக இருக்கிறதுனால மார்ச் 15லிருந்து ஏப்ரல் 13 வரை திருமண தடைகளும் நீங்கும். திருமண தடைகளை கூட ஓரளவுக்கு நீங்கிடுது. இந்த மறுமணத்துக்காக முயற்சி பண்ணுற நண்பர்கள் நினச்சாதான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்னென்னா, திருமணம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, ஆசாசையாக பரிசம் போட்டு பந்தலை போட்டு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒருத்தருக்கு உடன்பாடு இல்லை, பொழைக்கிறதுக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒருத்தருக்கு உடன்பாடு இல்லாமல் நான் பிரிகிறேன் அப்படின்னா பாதிக்கப்படுறது இன்னொருத்தரும் சேர்த்தி தான். அப்போது வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாம் தாரம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ஒரு சில நண்பர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு வாழ்க்கை வாழ்கிறதுல உடன்பாடு இல்லை அப்படின்னா முதலையே சொல்லிப்படணும். இல்லை ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை வாழ்கிறதுல உடன்பாடு இல்லைன்னா முதலையே சொல்லிப்படணும். கல்யாணத்துக்கு அப்புறம் 10 நாள் கழித்து, 15 நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து உங்களை எனங்களை பிடிக்கல, இல்லை ஏதோ ஒரு சங்கடத்தால் பிரியறாங்க பாருங்கள், அப்புறம் ரெண்டு பேரும் வாழ்க்கையும் கெட்டு போகுது. அப்போது அந்த மாதிரி நண்பர்களுக்கு கூட, அவங்க mithuna rasi யில் பிறந்திருந்தால் அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு கூட இந்த தருணம் சத்தியமாக சொல்கிறேன், நல்ல சரியான ஒரு தருணமாக இருக்கும். மார்ச் 15லிருந்து ஏப்ரல் மாதம் 13 தேதி வரை தீராத அந்த மறுமண தடையும் தீரும். திருமணமாவது எனக்கு சரியாக வாக்கில்லைங்க, என் வாழ்க்கையில் திருப்பமுனையாக திருமணம் இல்லை, மறுமணமாவது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்குமா, என் மனசுக்கு நிறைவு கொடுக்குமா அப்படின்ட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற அந்த நண்பர்களுக்கு, இல்லை மறுமணமாவது எனக்கு நல்ல விதமாக நடக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். அப்போது திருமண தடைகளை நீங்க போகுதுங்க, மறுமண தடைகளை நீங்க போகுது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கான ஒரு அருமையான நேரம் இந்த நேரம்.
ஏப்ரல் 13லிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரை வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். வாழ்க்கை வேறு, வாழ்வாதாரம் வேறு. வாழ்க்கைன்றது நம்மளுடைய அதாவது கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. வாழ்வாதாரம்ன்றது நம்மளுடைய தொழில். அப்போ முதல்ல வாழ்க்கையில் நிம்மதி கொடுத்துரும், அதன் பிறகு வாழ்வாதாரத்தில் நிம்மதி கொடுக்க போகுது. மார்ச் மாதம் 15லிருந்து ஏப்ரல் மாதம் 13 தேதி வரை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும், திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், மறுமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் சரியாகும். சார், பறக்க பறக்க பாடுபடுற மாதிரி தான் எனக்கு தோணுது, பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை. நான் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிறேனுங்க, வெளிநாட்டில் இருக்கிறேனுங்க, கை நிறைய மாதத்துக்கு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி எனக்கு தெரியுதே தவிர நான் வாங்கின பணத்துக்கு வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கிறேன் சார். முதல்ல கட்ட முடியல, நிம்மதியாக வாழ முடியல. சொல்லப்போனால் ஏன்டா இருக்கும், எதுக்குடா இருக்குன்ற மனநிலையில் தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சங்கடப்பட்டு இருக்கிற அந்த mithuna rasi நண்பர்களை கூட மார்ச் 15லிருந்து மே மாதம் 13 தேதிக்குள்ளார கட்டாயம் நல்லது நடக்க போகுது. கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. நீங்கள் என்ன சார் என்னுடைய சுய ஜாதகமாக பார்த்தீங்க? சுய ஜாதகம் கணிச்சு கணக்கு போட்டு பார்க்க சொன்னாவே அரையும் குறையுமாக சொல்கிற காலகட்டத்தில் பொது பலன் இந்த அளவுக்கு நீங்கள் தீர்க்கமாக சொல்கிறீங்களே, நடக்கலைன்னா என்ன சார் பண்ணுறது? எந்த ஒரு பலனும் உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, முயற்சி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேனே தவிர இதுதான் உங்களுடைய விதின்னெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுடைய சுய ஜாதகம் நான் பார்க்கல, நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுடைய சுய ஜாதகம் நான் பார்க்கல. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, என்ன சூட்சமம் நடக்குது, என்ன அதிசூட்சமம் நடக்குது, திசைநாதன் யார், புத்திநாதன் யார், திசைக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் யார், புத்திநாதனுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் யார், கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, எந்த ஜோசிகாரங்களுக்கும் தெரியாது. அப்போது பொது பலன் தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து கோச்சார பலன்கள், கோள்கள் சார பலன்கள் அப்படின்ட்டு. ஆனாலும் இது சிறப்பான ஒரு தருணமாக இருக்கிறதுனால mithuna rasi நண்பர்கள் இந்த முயற்சி எடுக்கிறதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரும். பிரச்சனைகள்ன்றது வார்த்தையால் கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறவனுங்க நான். அப்போது உங்களுடைய சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அதுபோக எத்தனையோ பேர் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லாமல் இருப்பாங்க. எல்லா விதமான திறமையும் இருந்து எல்லா விதமான தகுதியும் இருந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருந்துகிட்ருப்பாங்க. நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 டிகிரி படிச்சிருப்பாங்க, 3 டிகிரி படிச்சிருப்பாங்க, 10,000 ரூபாய் சம்பாதிச்சிட்ருப்பாங்க. அப்போது ஒரு சிலர் 10வது தான் படிச்சிருப்பாங்க, மாதம் 60,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. அப்போது அவங்களுக்கு அதுக்கான நேர காலங்கள் வந்துருச்சு, அவங்க மேலுக்கு இருக்காங்க. இவங்களுக்கு வரல, அதனால் மேலுக்கு போக முடியாமல் இருக்காங்க. அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் நீங்கும், வேலை வாய்ப்பில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் சார், ஏன்டா இருக்கோம், எதுக்குடா இருக்கிறோன்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்கின பணத்துக்கு வட்டி கூட கட்ட முடியாமல் இருக்கேன். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்துக்கிட்டு இருக்குது. இருக்கிற நகையை அடமானம் வச்சு பார்க்குற நிலைமையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ மன அழுத்தம் இருந்தாலும், கொஞ்ச நஞ்சம் மன அழுத்தம் இல்லை, உசுரே விட்டுடலாமா அப்படின்ற அளவுக்கு மன அழுத்தம் இருந்தால் கூட ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். காசு பணம் வச்சுக்கிட்டு கடகண்ணி கட்ட முடியல அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு கிடையாது. காசு பணம் இல்லாமல் தான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பொதுவாக இந்த mithuna rasiயில் பிறந்தவங்க 10 ரூபா கடனை உடனே வாங்கி போட்டால் அது கட்டுற வரைக்கும் தூக்கம் வராது. 4 நாள் பட்டினி கிடந்தாவது கடனை கட்டி போடணுன்ற எண்ணம் இந்த mithuna rasi நண்பர்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். அப்போது உங்களுடைய சூழ்நிலை ஒரு 2 வருட காலமாக நமக்கு பாதகமாக இருந்ததால் வாழ வேண்டிய வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதம் இல்லாமல் இருக்கிறீங்க. ஆனால் வர்ற ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரை வரக்கூடிய கிரக அமைப்புகளால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும், தொழிலில் வளர்ச்சி வரும். டெம்பரவரியாக வேலை செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு பர்மனெண்ட்டான வேலை வாய்ப்பு வரும். கொடுத்த இடத்துல வாங்க முடியும், வாங்கின இடத்துல கட்ட முடியும். அடுத்த கட்டத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா விதமான வளர்ச்சியும் எல்லா நேரத்துலையும் கொடுத்தாலும் நம்மளுடைய கிரக அமைப்புகள் சரியாக இருந்தால் தானே பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை நாம் அனுபவிக்க முடியும், இல்லையா? அப்போது நம்மளுடைய கிரக அமைப்புகள் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களாக இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த தருணத்தில் சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். வர்ற ஏப்ரல் 13லிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, மூச்சு விட முடியல, இப்படியெல்லாம் சங்கடப்பட்டு இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய மாற்றம் ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஏப்ரல் 13லிருந்து மே மாதம் 2க்குள்ளார ஒரு சில நண்பர்கள் சொந்தமாக வீடு வாசல் வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் 10 வருஷமாக நான் வாடகை வீட்டில் இருக்கிறேனுங்க. நான் கொடுத்த வாடகை இருந்திருந்தால் 2 வீடு கட்டியிருப்பேனுங்க. மாதத்துக்கு 25,000 ரூபாய் நான் வந்து வாடகையே கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க. 10 வருஷத்துக்கு நான் எம்பிட்டு கட்டியிருப்பேன்னு யோசனை பண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் சொல்கிற நண்பர்களுக்கு ஏப்ரல் 13லிருந்து மே மாதம் 2ஆம் தேதிக்குள்ளார சொந்தமாக வீடு வாசல் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம என்னதான் நேரகாலங்கள் நல்ல விதமாக இருக்குது, சாதகமாக இருக்குது, ஆஹா ஓஹோ நம்ம சொன்னாலும் முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்மளால் முன்னுக்கு வர முடியும். நேரகாலங்கள் மட்டும் நல்ல விதமாக இருந்தால் காணாது. நேரகாலங்களோட நாமளும் சேர்ந்து பயணிச்சாதான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிட முடியும். இந்த பிரபஞ்சம் யாரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டெல்லாம் போகாது, கையை காட்டி தான் விடும். யாராவது ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு இதுதான் பாதை, இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஸு, இந்த மாதிரி வேலை செய்யுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் மூலமாக. கடவுள் மனித ரூபம்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஜோதிடராலேயோ இல்லை ஒரு வழிகாட்டியதால், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சொந்தக்காரர் மூலியமாகவோ ஒரு நண்பர் மூலியமாகவோ யாராவது ஒருத்தர் மூலியமாக இந்த நேரத்தில் இதை செய்யுங்க, இந்த வேலை செய்யுங்க, இந்த பக்கம் பண்ணுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் மூலியமாக தான் இந்த பிரபஞ்சம் வழிகாட்டும். அந்த மாதிரி இந்த தருணத்தை நினச்சிக்கிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரியும் வாழ வேண்டிய வாழ்வாதாரமும் வாழ்க்கையும் உங்களுக்கு வர அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நண்பரை சொல்லியிருந்தார், என்னுடைய வீடியோவிலே ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், ஐயா மாதம் மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்ல விதமாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. நான் உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டால் நீங்கள் வந்து சுய ஜாதகம் பாருங்கன்னு சொல்லுவீங்க அப்படின்னாரு. சொல்லுவீங்க, அப்புறம் என்னத்துக்காக இந்த வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தார். உண்மையிலேயே அருமையான வார்த்தை. கோச்சார கிரகநிலைகள் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு கொண்டு இந்த மாதிரியான பலன்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு சொல்கிறது.
ஆனால் நீங்கள் பிறக்கும்போது அது உங்களுக்குரிய கிரக அமைப்பு, உங்களுக்கான கிரக அமைப்பு வேறு யாருக்கும் வராது. அந்த மாதிரி அது பிறப்பு. அந்த பிறந்த உடனே இதுதான் உங்களுடைய பயோடேட்டா, இதுதான் உங்களுடைய ஜாதகம், இதுதான் உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்கிறது. அந்த கிரக அமைப்பை கொண்டு சொல்லக்கூடியது இண்டிவிஜுவலாக. இப்போ ராமசாமி அண்ணன், இல்லை குப்புசாமி அண்ணன், பெரியசாமி அண்ணன், சின்னத்தம்பி அண்ணன் இருக்காங்கன்னா அவருக்குண்டான பலன்கள் அதுதான். அதை வச்சு பார்க்கும்போது தான் அவருக்கு மட்டுமே உண்டான பலன்கள் அவருடைய ஜாதகத்தில் சொல்ல முடியும். ஆனால் இது எப்படின்னா, mithuna rasi யில் ஒரு 12 கோடி பேர் பிறந்திருக்கிறாங்கன்னா 12 கோடி பேருக்கும் ஒன்றான பலன்கள், 12 கோடி பேருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் தான் நான் சொல்கிறேன். அதில் ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, சிறியவங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க. இது ராசிக்குரிய பலன்கள். ராசிக்குரிய பலன்கள் வேறு, நம்மளுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்துடைய பலன்கள் வேறு. சரிங்களா? இது வராதான்னு சொல்ல வரல. 10 வாரத்தில் 2 வாரத்தை வரலாம். சுய ஜாதகம்ன்றது 10 வார்த்தையில் 10 வார்த்தையும் வரும். சரிங்களா? அதுதான் சுய ஜாதகம். சரி நண்பர்களே, இந்த 89 நாட்களில் சத்தியமாக சொல்கிறேன், mithuna rasi நண்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். மன அழுத்தம் மட்டும் குறைஞ்சா போதுமானது. நிச்சயமாக இந்த தருணத்தில் மன அழுத்தம் குறையறதுக்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளமுடன், வளமுடன்.